السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதின் மூலமாக அல்லாஹ்வுடைய நேசம் எவ்வாறு கிடைக்கப் பெறுகின்றது, அவர்களை விரும்பினால் அல்லாஹ்வுடைய விருப்பம் எவ்வாறு கிடைக்கப் பெறும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹா, நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பவர்களாக இருந்தால், விரும்பினால், ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள், யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை விரும்புவான், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்கள் பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பாளனாகவும் நிகரற்ற அன்புடையவனுமாக இருக்கின்றான் என்று நபியே நீங்க சொல்லுங்க என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னத்து பேணுகின்ற விஷயத்தில், அவர்களுடைய வழிமுறைகளை எடுத்து நடக்கக்கூடிய விஷயத்தில் நீங்கள் சரியான முறையில் இருந்தால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தை தம் வாழ்வில் கடைபிடிக்கும் விஷயத்தில் சஹாபாக்களிடத்திலும் தாபியன்களிடத்திலும் இருந்த பேணுதல் நமக்கு அழகிய ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றது. அன்பானவர்களே, ஒவ்வொரு விஷயத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பேணக்கூடியவர்களாக வாழ்ந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்ததினால்தான் அவர்கள் அல்லாஹ்வினால் பொருந்தி கொள்ளப்பட்டவர்களாக ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு பேரும் புகழ்ச்சியையும் அல்லாஹ்விடத்திலே பெற்றார்கள், அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். உதாரணத்திற்கு சொல்லப்போனா ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹஜருல் அஸ்வத் கல்லை முத்தமிட்டு விட்டு அந்த கல்லை பார்த்து இவ்வாறு சொன்னாங்களாம், நீ ஒரு கல், நீ ஒரு கல் என்றும் எந்த பயனையும் இடையூறையும் உன்னால் தர முடியாது என்றும் நான் அறிவேன். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை முத்தமிட நான் பார்த்திருக்காவிட்டால் உன்னை நான் முத்தமிட்டிருக்க மாட்டேன் என்று ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த விஷயம் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செய்தார்களோ அதை தங்களுடைய வாழ்க்கையாக அமைத்து வாழ்ந்து காட்டியவர்கள் தான் அந்த சத்திய சஹாபாக்கள். வரலாற்றில் ஒரு செய்தி, ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தை பின்பற்றுவதில் மிகவும் பேணுதல் உள்ளவர்களாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பில் நாம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வையகத்தை விட்டும் பிரிந்ததற்கு பின்பு மதீனாவிலிருந்து மக்கா பயணம் செய்த பொழுது மூத்த பெரிய சஹாபாக்களிடம், மிக பெரும் பெரிய பெரிய சஹாபாக்களிடம் நாயகத்தின் பயணத்தை குறித்து என்ன செய்வாங்களாம், ஹசரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்பாங்களாம். அதாவது பெருமானாரின் ஒட்டகம் எங்கெல்லாம் நின்றதோ அப்படிலாம் கேட்டுட்டு அங்கெல்லாம் என்ன செய்வாங்க, தங்களின் ஒட்டகத்தை நிறுத்துவார்களாம். அதே போன்று எந்த இடங்களிலெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓய்வெடுத்தார்கள் என்று கேட்டுவிட்டு அங்கெல்லாம் என்ன செய்வாங்களாம், தாங்களும் ஓய்வெடுப்பார்களாம். எந்த பாதை வழியாக நாயகத்தின் ஒட்டகம் சென்றதோ அந்த வழியாகவே என்ன செய்வாங்களாம், ஹசரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க செல்வார்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். எந்த அளவிற்கு ஒவ்வொரு சின்ன விஷயங்களிலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழிமுறையை, சுன்னத்தை பேணுகின்ற விஷயத்தில் எவ்வளவு பேணுதலாக இருந்திருக்கிறாங்க. மக்கா வெற்றி பெற்ற போது காபாவின் கதவை திறந்து உள்ளே சென்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது நேரம் கழித்து வெளியே வந்தார்கள். அதை பார்த்த ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காபாவின் உள்ளே சென்று பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் போய் கேட்டாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்கே தொழுதார்கள் என்பதை கேட்டாங்க. உடனே ஹசரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இன்ன இடத்தில் தொழுதார்கள் என்பதை சொன்னவுடன் அதை கேட்டறிந்து தாங்களும் என்ன செஞ்சாங்க, அந்த இடத்தில் 2 ரக்காத்து தொழுதார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், இந்த ஹதீஸில் நம்ம பார்க்கிறோம். இது இந்த செய்தி நூல் ஃபத்ஹுல் பாரி ஷரஹ் சஹீஹ் புகாரி இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி என்ற நூலிலும், அதே போன்று தப்சீரை இப்னு கசீர் கிதாபுல் பிதாயா வன் நிஹாயா என்று சொல்லக்கூடிய அந்த நூலிலும் பதிவாக்கப்பட்ட இந்த செய்தியை நம்ம பார்க்கிற அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன? சின்ன சின்ன விஷயங்களிலும் சஹாபாக்களின் பேணிக்கை இவ்வாறு இருக்கின்ற போது நம்முடைய நிலைமைகளை பார்த்தால் நாம் ஃபர்லான விஷயத்திலும் சுன்னத்தான விஷயங்களிலும் நஃபீலான விஷயங்களிலும் எந்த அளவிற்கு பலகீனமானவர்களாக இருக்கிறோம் என்பதை சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதைத்தான் நமக்கு இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. ஏன்னா நாம் எத்தனையோ விஷயங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை பேணுது கிடையாது. அதே போன்று ஃபர்லான விஷயத்திலும் கூட ரொம்ப அசால்ட்டா நம்ம என்ன செய்யறோம், மிகவும் பலகீனமானவர்களாக இருக்கிறோம். ஆகையினால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்துல நாம் பேணிக்கையோடு இருந்தால் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறலாம் என்பதைத்தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த திருமறை வசனம் ஹதீஸின் மூலமாக நாம பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட ஃபர்லான விஷயத்திலும் சுன்னத்தான விஷயங்களிலும் நஃபிலான விஷயங்களிலும் மிகவும் பேணிக்கையோடு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்ற நன்மக்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.